வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்து வாடகை வரக்கூடிய வீடு தானுங்க. மொத்தம் வந்துங்க 2.25 சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த சைட்லேங்க கிழக்கு வாசல் வச்சு கட்டியிருக்கிறாங்க. மொத்தம் வந்து 4 ஓட்டு வீடு இருக்குதுங்க. வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த வீடு கட்டிங்க சுமார் ஒரு 7லேருந்து ஒரு 8 வருஷம் இருக்குங்க. இது வந்து அவுட்டரில் வந்துங்க பாத்ரூம் இருக்குது. 3 EB இருக்குதுங்க. இது வந்து போருங்க. போருக்கு உண்டான மோட்டரும் இருக்குது. EB வந்து மொத்தம் வந்து 3 EB இருக்குதுங்க. 4 வீடு இருக்குதுங்க. இது வந்து ஃப்ரண்ட்டில் வந்துங்க சிமெண்ட் ஷீட்டுங்க. உள்ளுக்குள்ளே வந்துங்க ஓடு போட்டிருக்காங்க. மொத்தம் 4 வீடுங்க. 4 வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு 1500 ரூவாயின்னு மொத்தம் வந்து 6000 ரூபா வாடகை வருதுங்க. இது போக வந்துங்க லெஃப்ட் சைடில் கொஞ்சம் காலி இடம் இருக்குதுங்க. மொத்தம் வந்து 2.25 சென்ட்டு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, PN ரோடுங்க. PN ரோட்டில் இருந்துங்க லெஃப்ட்டில் வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு 2 கிலோமீட்டரில் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.